பிரத்யங்கிரஸ் அங்கிரஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெரிய தபஸ்விகள் இருந்தாங்க. இவங்க அம்பிகையினுடைய பெரிய பக்தர்களாக இருந்தாங்க. இவங்க தங்களினுடைய தவ பலத்தினால மிகவும் சக்தி வாய்ந்த மிகவும் ரகசியமான ஒரு மந்திரத்தை அம்பிகையினுடைய அருளால கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மந்திரத்தினுடைய பலனை இந்த உலகம் முழுக்க அடையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த உலகத்துக்கே தாங்க கண்டறிந்த மந்திரத்தை சொல்றாங்க. அப்படி அந்த அம்பிகையினுடைய மந்திரத்தை இவர்கள் இந்த உலகத்துக்கே சொன்னாங்க இல்லையா? அந்த மந்திரத்துக்குரிய அம்பிகையினுடைய வழிபாடு இவர்களுக்கு முன்னே இருந்தே இருந்தாலும் கூட இவர்களால் தான் அந்த அம்பிகையினுடைய வழிபாடு இந்த உலகத்துல பிரசித்தி ஆனதுனாலையும் அவர்களால தான் அந்த அம்பிகையினுடைய மந்திரமானது கண்டறியப்பட்டது அப்படிங்கிறதுனாலையும் அதற்கு முன்னாடியே அந்த தேவியினுடைய வழிபாடு இருந்தாலும் இந்த ரெண்டு முனிவர்களினுடைய பெயராலேயே அந்த தேவியானவள் அழைக்கப்பட ஆரம்பிச்சாங்க. அந்த தேவிதான் பிரத்யங்கிரஸ் முனிவராலையும் அங்கிரஸ் முனிவராலையும் போற்றி புகழப்பட்ட பிரத்யங்கிரா தேவி அப்படின்னு இன்னைக்கு இந்த உலகத்துல மிகவும் வழிபடக்கூடிய தேவியாகவும் எல்லோருக்கும் அருள் செய்யக்கூடிய தேவியாகவும் இருக்காங்க. இந்த தேவியானவள் சிங்க முகத்தோடையும் சிங்க வாகனத்தோடையும் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு தேவியாக கருதப்படுறாங்க. இந்த தேவிக்கு அதர்வண பத்ரகாளி அப்படின்னு பேர். ஏன் அப்படின்னா அதர்வண வேதத்துல சொல்லப்பட்ட அனைத்து விதமான மந்திர சாஸ்திரங்களுக்கும் இந்த தேவிதான் தலைவி அப்படிங்கிறதுனால இந்த தேவிக்கு அதர்வண பத்ரகாளி அப்படின்னு பேர். இந்த தேவிக்கு நிகும்பலா தேவி அப்படின்னும் பேர். இந்திரஜித்தானவன் ராமரோட யுத்தம் நடக்கும் பொழுது தனக்கு தோல்வி வரும் அப்படிங்கிற ஒரு கட்டம் வரும் பொழுது நிகும்பலா தேவியை பூஜை செய்து ராமபிரானை ஜெயிக்கணும் அப்படின்னு முடிவு செய்து மறைவான ஒரு இடத்துல நிகும்பலா தேவி பூஜையை செய்யறான். அந்த சமயத்துல விபீஷணர் ராமர்கிட்ட சொல்றார், இப்போ மட்டும் இந்திரஜித் நிகும்பலா தேவி பூஜையை செய்து நிகும்பலா தேவி அதாவது பிரத்யங்கிரா தேவியினுடைய அருளை பெற்றுவிட்டான் அப்படின்னா ராமபிரானே உங்களால கூட அந்த இந்திரஜித்தை வெல்ல முடியாது அப்படின்னு சொன்னாராம். அதனால ராமபிரான் இந்திரஜித் செய்த நிகும்பலாதேவி பூஜையை பாதியில தடுத்து நிறுத்தி இந்திரஜித்தை போருக்கு அழைத்து இந்திரஜித்தை வென்றார் அப்படின்னு நாம ராமாயணத்துல பாக்குறோம். ராமபிரானே பிரத்யங்கிராவை பூஜை செய்த, அதாவது பிரத்யங்கிரா தேவியை பூஜை செய்தவர்களை ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்துல இந்த பிரத்யங்கிரா தேவியானவள் தன்னுடைய பக்தர்களுக்கு எந்த அளவுக்கு அரணாக இருந்து அனைத்து விதமான சகல சௌபாகியங்களையும் கொடுக்கறாங்க அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இந்த வகையில இப்போ நாம பார்க்க போற இந்த பிரத்யங்கிரா தேவியினுடைய ஸ்தோத்திரமானது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய சகல விதமான நோய்களை நீக்கி, நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளை நீக்கி, எதிரிகள் நமக்கு வைத்த அபிச்சாரங்களை நீக்கி, எதிரிகளால் வரக்கூடிய தொல்லையை நீக்கி, நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறுமையை நீக்கி பலவிதமான நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தோத்திரமாக இருக்கு. வரீங்களா? அந்த ஸ்தோத்திரத்தை நாம இப்ப கேட்கலாம். பிரத்யங்கிரே மகாகிருத்யே துஸ்த்ராபன்னிவாரிணி सकलापन्निवृत्तिं मे सर्वदा कुरु सर्वदे। प्रत्यङ्गिरे जगन्मातर् जय श्री परमेश्वरी। तीव्रदारिद्र्य दुःखं मे क्षिप्रमेव हराम्बिके। प्रत्यङ्गिरे महामाये भीमे भीम पराक्रमे मम शत्रून् शेषांस्त्वं दुष्टान्नाशय नाशय। प्रत्यङ्गिरे महादेवी ज्वालामालोज्ज्वलानने क्रूरग्रहानशेषान् त्वं दहकादाग्निलोचने। प्रत्यङ्गिरे महाघोरे परमन्त्रां च कृत्रिमान् परकृत्या यन्त्रतन्त्रजालं चेतय चेतय। प्रत्यङ्गिरे विशालाक्षी परात्परतरे शिवे देहि मे पुत्रपौत्रादि पारम्पर्योच्छ्रितां श्रियं। प्रत्यङ्गिरे महादुर्गे भोगमोक्षफलप्रदे सकलाभीष्टसिद्धिं मे देहि सर्वेश्वरेश्वरी। प्रत्यङ्गिरे महादेवी महादेव मनप्रिये मङ्गलं मे प्रयच्छासु मनसा त्वां नमाम्यहम्। इति श्री प्रत्यङ्गिरा आपन्निवारणस्तुतिः।